அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எது எது எப்ப அழிஞ்சு போகும், எது இல்லைன்னா எது எது அழியும்? விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா ஒரு செய்தி சொல்லும். ஏன்னா முதியோர் துணை இல்லாத பெண்கள் வாழ்க்கை அழிஞ்சு போயிருமா? போர் முனையில் கோபப்படாத, கோபத்தை வெளிப்படுத்தாத அரசனுடைய வீரம் அழிஞ்சு போயிருமா? பாதுகாப்பு இல்லாத விளைச்சல் நிலம் அழிவுக்கு போயிருமா? அடுத்து வலுவாக கட்டப்படாத, கரை கட்டப்படாத ஏரி இருக்குல்லையா, அது அழிஞ்சு போயிருமா? அடுத்து உரிய பொருள் இல்லாதவனுடைய, அந்த வரவு இல்லாதவனுடைய ஆடம்பரம் அது அழிஞ்சு போயிருமா? அடுத்து ஆசிரியர் இல்லாமல் பெற்ற கல்வி இருக்கு இல்லையா, அது அழிந்து பெறும் துன்பத்தை தரும். எப்படியா அச்சாணி இல்லாம ஒரு வண்டி இருந்தா எப்படி அது அழிஞ்சு போகுமா, அது மாதிரி போயிரும் சொல்லும். மூப்பிலா குமரி வாழ்க்கை, முனையிலா அரசன் வீரம், காப்பிலா விளைந்த பூமி, கரையிலாது இருந்த ஏரி, கோப்பிலான் கொண்ட கோலம், குருவிலான் கொண்ட ஞானம், ஆப்பிலா சகடு போல அழியும் என்று உரைக்கலாமே. அப்ப துணை இல்லாத இந்த விஷயங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிரும். அப்ப தக்க துணையோடு நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.